வணக்கம், என்னோட இன்னொரு வீடியோக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் எப்படி ஃபேஸ் ட்ராயிங் ரெண்டரிங் பண்ணலான்றது பார்க்கலாம். த்ரீ மீடியம் வச்சு எப்படி ரெண்டரிங் பண்ணுறதுன்றது சொல்கிறேன். First one water colour. நான் பேஸ் கலர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் எப்படி கலர் பண்ணுறேனோ அதே மாதிரி கலர் பண்ணுங்கள். ஐயை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் கலர் பண்ணுங்கள். பேஸ் கலர் முடிஞ்ச உடனே அவுட்டர் ஏரியாஸ்லாம் நீங்கள் வந்து ஹைலைட் பண்ணி காமிங்க. சென்டர் சைடில் வந்து கொஞ்சம் லைட் கலராகவும் அவுட்டர் சைடில் டார்க் கலர்ஸாகவும், அதே மாதிரி சீக் போன்ஸு, சின்ன, அப்புறம் ஃபேஸ் கண்டர்லலாம் ஷேடோ இருக்கிற மாதிரி டார்க் பண்ணி காமிங்க. இப்போ பார்க்குறீங்களா நான் எப்படி கலர் பண்ணுறேன்ட்டு. அதே மாதிரி ஓவராலாக நீங்கள் வந்து ஈக்குவலண்ட்டாக அந்த கலரை வந்து மர்ஜ் பண்ணி காமிக்கணும். அதுக்கப்புறம் வந்து சென்டர் அந்த ஃபோர்ஹெட்டில் பக்கத்துலலாம் ஒயிட் கலராகவே விட்டுருக்கேன். ஸோ அந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து டார்க் பண்ணி காமிக்க தேவையில்லை. ஷேடோஸ் எந்தெந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் வந்து ஹைலைட் பண்ணி காமிங்க. ஸோ நான் அப்போ சொன்ன மாதிரி தான் ஷேடோஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு இப்போ பாருங்கள். இந்த கார்னர்லாம் டார்க்கர் கலர் காமிக்கும்போது இன்னும் வந்து ஹைலைட்டாக தெரியுது. அதே மாதிரி இந்த சென்டர் சைடில் வந்து லைட்டராக ஷேடோ வந்து கம்மியாக கொடுத்தீங்கன்னா வந்து ஃபேஸ் வந்து கிளியராக நம்ம ரெண்டரிங் பண்ண மாதிரி இருக்கும். So darker tone layers add பண்ண ஆட் பண்ண அந்த அவுட்லைன் வந்து கரெக்டாக தெரியுது பாருங்கள். இப்போ நான் இன்னும் டார்க் டோனில் லாஸ்ட் லேயர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் அந்த ஷேப்லாம் கரெக்டாக தெரியுது.
இப்போ ஐப்ரோஸ்க்கு வந்து ஒரு லைட் க்ரே பேஸ் கலர் கொடுக்குறேன். இப்போ வந்து அந்த நோஸ் கீழே இருக்கிற அந்த ஷேடோஸ்லாம் வந்து பிளாக் கலர், கொஞ்சம் லைட் க்ரே கலர் கொடுக்குறேன். ஐப்ரோஸ்க்கு இன்னும் ஷேப் கொடுக்கறதுனால ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நான் இப்போ லிப்ஸ்க்கு வந்து பெயிண்ட் பண்ணுறேன், ரெட் கலர் பெயிண்ட் பண்ணுறேன். Watercolour pencil எல்லா ரெண்டரிங்கும் ஒரே மாதிரி தான். ஃபஸ்ட்டு பேஸ் கலர் அடிச்சுட்டு நெக்ஸ்ட் லேயர்ஸாக ஆட் பண்ணுற மாதிரி தான். ஸோ என்னென்னா இதில் கலர் மீடியம் மட்டும்தான் மாறுது. பென்சிலா, பெயிண்ட்டா, இல்லை கலர் பென்சிலா, இல்லை மார்க்கர்ஸா, அந்த மாதிரி மாறுது, வேறு ஒன்றும் இல்லை. இதுலேயும் பேஸ் கலர் ஃபினிஷ் பண்ணிவிட்டு செகண்ட் லேயர் கொஞ்சம் டார்க் பண்ணிவிட்டு சீக் போன்ஸ்லேயும் அதுக்கப்புறம் லிப்ஸ்க்கு அண்டர்லேயும் அதுக்கப்புறம் எங்கெங்கே அவுட்லைன்ஸ் இருக்குது, அவுட்டர் ஏரியாவில் இருக்கோ அந்த இடத்துலலாம் கொஞ்சம் டார்க் பண்ணிவிடுங்க. இதுலேயும் ஷேடோஸ்லாம் எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துலலாம் டார்க்கராக டார்க்கர் கலர் கொடுத்து டார்க் பண்ணுங்கள்.
நம்ம முக்கால்வாசி முடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து லிப்ஸ் ஐஸை வந்து கலர் பண்ணிடணும். ஸோ லிப்ஸ்க்கு எப்பவும் போல் ரெட் கலர் கொடுத்துட்றேன். அப்புறம் அதை நீங்கள் ஃபினிஷ் பண்ணோன்னா கொஞ்சம் வந்து பிளாக் கலர் பெயிண்ட் வச்சு ஹைலைட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஹைக்கு ஹைக்கு நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் ப்ளூ கலர் கொடுக்குறேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன மாதிரி கொடுக்க போகிறீங்கன்றது உங்கள் விஷ், நீங்கள் எப்படி வேணால் கொடுத்துக்கலாம். நம்ம க்ரியேட்டிவிட்டி தான், நம்ம எப்படி வேணால் மாற்றலாம். Next watercolour pencil. ரொம்ப ஒரு ஈஸியான ஒர்க் என்னென்னா இந்த வாட்டர் கலர் பென்சில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இது யூஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னென்னா இதை நம்ம வந்து லைட்டர் டோன், லைட்டாக ஒரு ஷேட் பேஸ் கலர் கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் வந்து டார்க்கர் டோன் கொடுத்துட்டு அது ரெண்டுத்தையும் பிளெண்ட் பண்ணுறதுக்கு வாட்டர் வச்சு ஒரு ஸ்ட்ரோக் கொடுத்தாலே போதும், ஈஸியாக ரெண்டும் பிளெண்ட் ஆகிடும். ஸோ இப்போ பேஸ் கலர் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் வெளியில் டார்க் கலர் கொடுக்குறேன். ஸோ இப்போ வாட்டர் கொடுக்கும்போது ரெண்டுத்தையும் ஈஸியாக பிளெண்ட் பண்ணோன்னே ஈக்குவலண்ட்டாக கலர்ஸ் ஸ்ப்ரெட் ஆகிடும். ரொம்ப ஈஸியான ஒர்க் இது.
இப்போ பாருங்கள், நான் இதில் எப்படி கலர் பண்ணியிருக்கேன்ட்டு ஹைலைட் பண்ணி டார்க்கர் டோன்ஸ்லாம் அவுட்டரில் கொடுத்துட்டு எங்கெங்கே ஷேடோஸ் வருதோ அங்கெல்லாம் கொடுத்துட்டேன். லைட்டர் டோன் வந்து பேஸ் கலர் கொடுத்து முடிச்சிட்டேன். ஸோ இப்போ வாட்டர் வச்சு பிளெண்ட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும் இந்த வேலை. வாட்டர் வச்சு பிளெண்ட் பண்ணி முடித்தோடனே அந்த பென்னால் ஹைலைட் பண்ணி ஐஸு, ஐப்ரோஸ், லிப்ஸ் எல்லாம் கலர் பண்ணிவிடுங்க. ஃபேஸ் ரெண்டரிங் ரொம்ப ஈஸியான ஒர்க். ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக வரும். என்னை விட பெட்டராக கூட உங்களால் வரைய முடியும். நன்றி, வணக்கம்.